பிரான்சில் இன்று நாடாளுமன்ற தேர்தல். பிரான்ஸ் வாழ் தமிழர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள குழப்ப நிலை. பிரான்சில் இன்று பாராளுமன்ற தேர்தலுக்கான முதலாவது வாக்கெடுப்பு நாடு பூராகவும் நடைபெற்று வருகிறது. எனினும் பிரான்சில் கடல் கடந்த நிர்வாக பிரிவுகளில் நேற்று நண்பகல் முதல் வாக்கெடுப்புகள் இடம்பெற்று வருவதாக தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது. மொத்தம் நாற்பத்தொன்பது மில்லியன் பிரெஞ்சு வாக்காளர்கள் வாக்களிக்கவுள்ள இந்த தேர்தல் நாட்டின் சமீபகால தேர்தல் வரலாற்றில் மிகுந்த முக்கியத்துவம் பெற்ற தேர்தலாக மாறியுள்ளது. ஐநூற்று எழுபத்தி ஏழு உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்றத்தின் கீழ் சபையான சட்டசபைக்கு உறுப்பினர்களை தெரிவு செய்கின்ற இந்த தேர்தல் உரிய காலத்திற்கு மூன்று ஆண்டுகள் முன்னராக நடைபெறுகிறது. இதுவரை பதிவான தபால் மூல வாக்களிப்பில் அதிகளவான வாக்காளர் இம்முறை வாக்களித்துள்ளதாக ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. சுமார் இரண்டு தசம் ஆறு மில்லியனுக்கும் அதிகமானோர் இவ்வாறு வாக்கினை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இன்றைய தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பில் தமிழர்கள் மத்தியில் பெரும் குழப்ப நிலைமை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதிகளவான தமிழர்கள் தீவிர வலதுசாரி மரீன் லூபென் அம்மையாரின் கட்சிக்கு வாக்களிக்க உள்ளதாக சமூக வலைத்தளங்களில் விவாதித்து வருகின்றனர். எனினும் சில தரப்பினர் சமகால அரசாங்கத்தின் கட்சிக்கு வாக்களிப்பதே சிறந்த தெரிவு என்றும் குறிப்பிட்டு வருகின்றனர். பிரான்ஸ் வாழ் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான கடுமையான நிலைப்பாட்டை கொண்ட மரீன் லூபென் அம்மையாரின் கட்சிக்கு வாக்களித்தால் சில வெளிநாட்டு நபர்களால் ஏற்படும் ஆபத்துகளை தவிர்த்துக் கொள்ளலாம் என்பது அதிகளவான தமிழர்களுக்கு எண்ணமாகும். எனினும் எதிர்காலத்தில் தமிழர்களுக்கு ஆபத்தாக அமையலாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனினும் சமகால மேக்ரோன் அரசாங்கம் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையின்றி தவித்து வந்த வேளையில் பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்திருந்தது. இதன் காரணமாக அவர்கள் முன்னெடுத்த சில செயற்பாடுகள் மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இரட்டை குடியுரிமை வைத்திருப்பவர்கள் அரச உயர் பதவிகளில் அமர்த்தப்பட மாட்டார்கள் என வலதுசாரி கட்சியின் பிரதம வேட்பாளர் ஜோதான் பாடல்லா அறிவித்திருப்பது ஒரு தரப்பினருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மக்களுக்கு பிளவுகளை ஏற்படுத்தும் பாரதூரமான கருத்தாகவும் இது பார்க்கப்படுகிறது. மூன்று தசம் மூன்று மில்லியனுக்கும் அதிகமானவர்கள் பிரான்சில் இரட்டை குடியுரிமையினை வைத்திருக்கின்றனர். சமகால அரசாங்கத்தின் பிரதமர் கேப்ரியல் அட்டாலும் இடதுசாரி கூட்டணியும் இரட்டை குடியுரிமை வைத்திருப்பவர்கள் தொடர்பில் ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டுள்ளனர். வெளிநாட்டவர்கள் இல்லாது பிரான்ஸ் என்பது சாத்தியமில்லை என்ற உண்மையினை மூன்று தரப்பும் உணர்ந்திருக்கிறது. ஜோதான் பாரெல்லாவும் முற்றும் உள்ளதாக வெளிநாட்டினரின் குடியேற்றத்தை தடை செய்ய முடியாத நிலையிலேயே இருக்கிறார்.
பிரான்சில் உணவகங்களில், தங்கு விடுதிகளில் கட்டட வேலைகளுக்கு லட்சக்கணக்கான பணியாளர்கள் தேவைப்படுகின்றனர். இவ்வாறான கடினமான வேலைகளை பிரெஞ்சுக்காரர்கள் செய்ய விரும்புவதில்லை. வெளிநாட்டு பணியாளர்களுக்கு பிரான்ஸ் உண்மையில் நன்றி சொல்ல வேண்டும். வெளிநாட்டவரால் பிரான்சுக்கு லாபமே அன்றி நட்டமல்ல. வெளிநாட்டவரை பிரான்ஸ் தேசத்தின் வளமிக்க சக்தியாக மாற்றும் புதிய அரசியல் வேண்டுமென வெகுசன மக்கள் முன்னணியின் வேட்பாளர் ஒருவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வாக்களிப்புக்கு முன்பாக ஆக பிந்தி வெளியாகிய பிரத்யேக மதிப்பீடுகள் மரைன் லூபெனின் கட்சியின் பிரதம வேட்பாளர் ஜோதான் பார்டெல்லா தலைமையிலான வேட்பாளர் அணி முப்பத்து ஆறு தசம் ஐந்து சதவீதம் வாக்குகளை பெற்று தேசிய அளவில் முதல்நிலை பெறும் என்று கணித்துள்ளன. தீவிர வலதுசாரிகள் அதிகாரத்திற்கு வரவுள்ளனர் என்ற எதிர்பார்ப்பு பிரான்சில் வாழ்கின்ற ஆப்பிரிக்க குடியேறிகள் உட்பட ஆசிய மற்றும் வெளிநாட்டவர்கள் மத்தியில் ஒருவித அச்ச உணர்வை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் குடியுரிமை வைத்துள்ள வெளிநாட்டவர்கள் அனைவரும் வாக்களிக்க ஆர்வமாக உள்ளனர். வெளிநாட்டவர்களின் வாக்களிப்பு வீதம் இம்முறை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.